அனைவருக்கும் வணக்கம். குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக வெள்ளையர்கள் காலத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட, அதிலே அடையாளம் கண்டெடுக்கப்பட்டு 68 சமுதாய மக்களை SeerMarabinar பட்டியலில் 79க்கு முன்பு வரை அவர்கள் அந்த உத்தரவின்படி அவர்கள் அனைவருக்கும் அந்த டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் சீர்மரபினர் பழங்குடியினர் அந்த பிரிவில் இருந்தாங்க. அது கடந்த காலங்களில் சீர்மரபினர் கம்யூனிட்டி சமூகம் என்று மாற்றப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இந்த 68 சமூக மக்களும் தொடர்ச்சியாக இந்த சான்றிதழ் ஒற்றை சான்றிதழ்களாக ஏற்கனவே இருந்த அந்த டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்கின்ற அந்த பழங்குடியினர் பட்டியலுக்கான சான்றிதழ் கிடைத்தால் மட்டும்தான் ஒன்றிய அரசினுடைய சலுகைகளும் மாநிலத்தினுடைய சலுகைகளையும் ஒரு சாராராக சமமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைய தினம் அந்த சீர்மரபினர் பிரிவில் இருக்கக்கூடிய 68 சமூகத்திலே சில சமூக மக்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் அழைத்து அவர்கள் என்னிடத்திலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி அவரை நேரில் சந்தித்து கொடுத்து இந்த மக்களுக்கான இந்த நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த சீர்மரபினர் பழங்குடியினர் என்கின்ற ஒற்றை சான்றிதழ் முறையை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் என்னை சந்தித்து மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சட்ட அமைச்சரிடத்தில் நிச்சயமாக இதை எடுத்துச் சென்று இந்த 68 சமுதாய மக்களுடைய நீண்டகால போராட்டமாகவும் கோரிக்கையாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒற்றை சான்றிதழ் முறையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்துவதும், அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கான ஆணையம் இருக்கின்ற அதே நேரத்தில் இந்த சீர் மரபினர்களுக்கான இந்த 68 சமூகங்களை ஒன்றிணைத்த ஒரு ஆணையத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்ற கோரிக்கையை இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த நேரத்திலே உங்களை சந்தித்து இந்த சந்திப்பின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் சட்ட அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நீண்டகால கோரிக்கையை நாங்கள் முன்மொழிகிறோம். நன்றி.